எப்படி இருக்கான் பார்த்தீங்களா? மீன் செமையாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் ரத்த சூறை அப்படின்னு சொல்லி. சூப்பராக இருக்கா பார்க்க?
சரி சரி சரி, தான் யார்ட்டையும் பேசிக்கிட்டு
அப்படியா? மீன் வந்து கரெக்டாக நூற்றி முப்பத்தொம்பது ரூபா போயிருக்கு ஒரு கிலோ ரேட். போடுறதுக்கு இடம் மிஷின் வந்துடுச்சு. ஒரு கிலோ இருக்கு.
குயினாக்கா சூற வேணுமா? முந்நூறு வெறும் இரநூறு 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 இருக்கா குயினாக்கா இரநூறு.
வணக்கம், தூத்துக்குடி மீனவன். இன்னைக்கு சூப்பரான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போட்டில் வந்து சூறை மீன் இருக்குல்ல, அது வந்து வரிச்சூரை வந்து வந்துட்டு இருக்கு. அது எத்தனை கிலோ வருது, எத்தனை மீன் வருது அப்படின்னு தெரியல. நான் காமிக்க, நீங்கள் பாருங்கள். அது போக அந்த மீனை விற்கிறது எவ்வளோ ரூபாய்க்கு விற்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். நான் நான் பின்னாடி அப்படி போட்டை காமிக்கேன். போட்டு இந்த ஒரு இதில் தான் நம்ம போட்டு வந்துட்டுருக்குங்க, ஓடி வந்துட்டுருக்கு. இன்றைக்கி காலையில் சீக்கிரமே வந்துட்டு, மற்ற நாள்லாம் ரொம்ப லேட்டாயிரும். இன்றைக்கி தமிழ் புத்தாண்டு, எல்லாத்துக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து தமிழ் புத்தாண்டுங்க. இன்றைக்கி எல்லாத்துக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். போட்டு வந்துட்டு இருக்கு. இங்கே வந்து மீன் ஏலம் போடுவோம், இங்கே தான் ஏலம் போடுவோம். சூற மீன் பிடிச்சி ரொம்ப நாள் ஆயிட்டு, ரொம்ப நாள் கழித்து எங்கள் போட்லேயும் சூற மீன் வருது. மீன் வந்து கொஞ்சம் தான் வந்திருக்கு, ரொம்ப வரல. பாறை சூறை எப்படி இருக்கான் பார்த்தீங்களா? கட்டி தக்க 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 தக்கன்னு மின்னுவான். நம்மள்ட்ட உள்ள சூறை மட்டும் செமையாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் ரத்த சூறை அப்படின்னு சொல்லுவாங்க. சூப்பராக இருக்கா பார்க்க?
ஏழை தண்ணிக்க ஏழை தண்ணிக்க
நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்படியே நம்மள்ட்ட உள்ள மட்டும் எப்பயுமே நல்லா பல பலன்னு இருக்கும், ரொம்ப இருக்கும். ஒவ்வொரு மீனாக வந்து ஏலத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஏலத்துக்கு கொண்டு போய் ஒன்று ஒன்றா ஏலம் போட்டுட்டு இருக்காங்க. கேட்க வேண்டியது இருக்குது அங்கேயா?
என்ன இல்லை, நம்மளால் தான் யார்ட்டையும் பேசிக்கிட்டு
அவரு கேட்கணுமா யாரு? அப்படியா?
எங்க அவங்க யார்ட்டையும் கேட்டாங்களா?
என்னாச்சு?
அது தள்ளி விட்டா
நீ யார்கிட்ட கேட்ட? நீ யார்கிட்ட கேட்ட?
யார்கிட்ட கேட்டீங்களா? அந்த மைக்கிட்ட நூற்றி முப்பத்தி ஒம்பது
நூற்றி முப்பத்தி ஒம்பது ரூபாயில இருக்குது கேள்வி. மீன் வந்து கரெக்டாக நூற்றி முப்பத்தொம்பது ரூபா போயிருக்கு ஒரு கிலோ ரேட்டு. இது என்ன பண்ணுறோன்னா போய் எடை ஐஸ் அடித்து எடை போட போகிறோம்.
எந்த பாக்ஸ்?
எடையை போட்டால் எத்தனை கிலோ இருக்குன்னு தெரிஞ்சிடும். ஆனால் மற்ற நாள் செம்ம ரேட்டு போங்க. நீ த புத்தாண்டுனால தான் விலை இல்லை. மற்ற நாள் இன்றைக்கி நேரம் ஒரு ஒரு மீன் நானூறுரூவா ஐநூறுரூவாய்க்கு விற்றுருப்போம்.
இடையில நீ வந்து போட்டுக்க.
சில நாள் மீன் அதிகமாக வரும், சில நாள் கொஞ்சமாக வரும். எதையுமே எதிர்பார்க்க முடியாது.
வண்டி வரல, அந்த வண்டிக்கு ஐஸ் போட்டு வாங்கிக்கிறோம்.
ஐஸ் அடிக்க போகிறாங்க இப்போ. போடுறதுக்கு இடம் மிஷின் வந்துடுச்சு. ஒரு கிலோவுக்கு எத்தனை எத்தனை மீன் நிற்குன்னு பார்க்கலாம். ஒரு கூட மீன் இருக்கா, அது ஒரு அப்படியே எடை போட்டுருவோம். இருபத்தி ஒரு கிலோ இருக்கு.
இந்த வண்டி வேற வண்டியில
இதுவும் இருபத்தொன்னாயிரம். ரெண்டுமே இருபத்தொன்று, மொத்தம் நாற்பது கிலோ இருக்கு.
கேஸ் ஃபார்ம் ஆயிட்டா? இல்ல உங்க டோர் மாதிரி நம்ம டோர் டைட்டா இருக்குது. நைஸா பூ மாதிரி சரி புட்டுது.
ஒண்ணு அதில் போட்டு
அடுக்கு அடுக்கு அடுக்கு.
ஆ ஏ நேற்று நான் இல்லை கார்த்தியண்ணா.
ஒரு மீன் எத்தனை கிலோ இருக்குன்னு வரல. அது இறக்கிட்டு ஒரு மீன் எத்தனை கிலோ இருக்குன்னு? ஒன்றரை கிலோ இருக்கு.
நல்லா
அதான் ஒன்று முந்நூறு. அப்போ அங்கே தான் லாபம்.
இப்போ போடுங்க.
அழகாக கட்டிக்கிட்டு வேண்டியதான், ஐஸ் அடிச்சிட வேண்டியதான்.
போடி அள்ளி போடியா. வர வர அள்ளி.
ஒவ்வொரு சைஸை பற்றிங்களா, சரியான சைஸ்.
போட்டான் எடைய பத்து கிலோ நீ பாட்டு எடுத்து வச்சுட்டு இருக்க.
நீ பார்க்கலையா அப்போ?
ரெண்டு மீன் வை உள்ள.
ம்
எத்தனை ஆச்சு?
இது பதினாலு பதிமூணு.
போட்டா முப்பது கிலோ கணக்கு போடுமா?
பதினாலு எண்ணூறு எண்ணூறு விடுங்க. பதினாலு வைங்க.
நமக்கு ஒன்பது
ஒரு மீன் வை.
நமக்கு வந்து ஒன்பது வாரம் தான் அடிச்சிருக்காங்க.
ம், எப்படினாலும் ஒரு மீன் வச்சு தான் ஆகணும்.
ஓனருக்கு தெரியும் இது நம்ம மொத்தம் எத்தனை பாக்ஸ் மீன்.
எந்த மீன் இடத்துல எல்லாம் ஒன்று தான்.
பத்து எண்ணூறு.
ம் முப்பது கிலோ கணக்கு.
புத்தான் ஐஸ் எடுக்கணும்னா உங்கள் வண்டி வர சொல்லி எடுங்க. நீ எங்கே வேணாலும் வந்து எடுக்காதீல. அவர் பாரு, நம்ம நான் கணக்கு கொடுக்க வேண்டியது இருக்கு. நான் எனக்கு தெரியலன்னு சொல்லுவேன். இல்லை அப்படி எடுக்காதில்ல, இல்லை அப்படி நீட்டாக எடுக்கல.
ஒரு ஐஸ் போடுங்க.
இப்படி நீ இப்படி நிப்பாட்டல, அப்படி நிப்பாட்டல, அதான் நீட்டாக இருக்கும். நான் அப்படி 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 பண்ணாத, இரு வாரேன் நான் எடுக்கிறேன் ஜம்முன்னு. இப்படி ஆ ஒரு வாழை திருப்பி போடு. மீன் வரலையோ?
உருண்டு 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 போயிடுச்சு. இந்த மீன் யாருக்கு எடுத்து விட்டுருக்கா? ஏல, இந்த மீன் யாருக்கு தனியாக எடுத்து விட்டுருக்கா? கரெக்டாக வந்துட்டா.
அவ்வளோதான். ஐஸை போட்டு டாப் ஐஸை போட்டு அவ்வளோ அவ்வளோதான். ஐஸை போட்டு தான் எடுத்து வைக்கணும். இன்னும் ஒரு மணி
ஒரு ஐஸை போடுங்க. ஒன்று தான் இருக்குது, அவ்வளோதான்.
ஆ ஆ வேற நம்மளுக்கு அந்த பத்து பேர் எடுத்துருக்காங்களா? ஆ இப்போ நம்ம அவனை எங்கே, நம்மளால எங்கே போனா வந்துருக்கானா?
அவ்வளோதான். நம்ம ஒரு முப்பது கிலோ மட்டும் மொத்தம் நாற்பது கிலோ இருந்ததில் பத்து கிலோ நாங்கள் வந்து ஏலத்தில் போட போயிட்டாங்க.
மொத்தம் எல்லாம் போயிருக்காங்களா? நேற்று முன்னாடி இங்கே ஒரு பத்து பேர் வந்தாங்க வரலாம்.
ஒரு முப்பது கிலோ இங்கே கொடுத்தாச்சு. இன்ஜினை தூக்கிட்டு வீட்டுக்கு கொண்டு போயிட்டாங்க.
நாங்கள் வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு வச்சுக்கோங்களேன். ஏன்னா முப்பது கிலோ நாங்கள் சூறையை போட்டிருக்கோமா, மூவாயிரம் ரூபான்னு வச்சுக்கோங்க. மூவாயிரம் ரூபாய் ஒரு நாலாயிரம் ரூபா வச்சிருந்தாலும் இன்றைக்கி வந்து எங்களுக்கு வந்து நட்டம் தான். ஏன்னா எங்களுக்கு வந்து பெட்ரோல் மண்ணெண்ணெய் செலவே எங்களுக்கு வந்து ஒரு எட்டாயிரம் ரூபா பிடிச்சிரும். மீதி வந்து ஆளுகளுக்கு இதில் வேறு பங்கு காசு வேறு கொடுக்கணும். ஏன்னா இவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம், ஆளுக்கு இரநூறுவாய்க்கு கொடுத்தா தான் கொஞ்சம் கட்டுப்படி ஆகும். அதனால் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா பார்த்துக்கோங்க. பத்து பேர் போன இடத்துல இரநூறுவா மணிக்கு போனாலே அதுலேயே நாலாயிரரூவா போச்சு. மீதி அந்த மூவாயிரத்தி ஐநூறுரூவாயில எக்ஸ்ட்ரா நாங்கள் காசு போட்டு கொடுக்கணும். இந்த இந்த சைட்லேயும் மீனை விற்றுருக்கோம். ஒரு நாலஞ்சு மீனுக்கிட்ட எங்கள் ஏலத்தில் கொண்டு போய் போட்டாங்க, அந்த மீனையும் விற்றுருக்கோம். எப்படினாலும் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆளுகளுக்கு கூலிக்கு தான் கொடுப்போம் தவிர இன்றைக்கி வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஆயிரரூவா பிடிச்சாலுமே ஒரு ஏழாயிரரூவா எங்களுக்கு நட்டம் தாங்க. எல்லாருமே என்னடா மீன் இவ்வளோ மீன் பிடிச்சிருக்காங்க, செம்ம லாபம் பார்த்துருப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. அப்படிலாம் கிடையாது. ஒவ்வொரு நாள் ஒரு நாள் மீன் பிடிப்போம், ஒரு நாள் மீன் பிடிக்க மாட்டோம். அந்த டைம் இந்த இப்படி கொஞ்சம் மீன் வந்தால் ஆளுகளுக்கு கொடுத்துருவோம். மீதி காசை வந்து நாங்கள் வந்து மண்ணெண்ணெய் காசு இதெல்லாம் பத்தில் வச்சுக்கிருவோம். வாங்க, இந்த பா சூறை போட்டுட்டு இருந்தாங்க, எவ்வளோ ரூபாய்க்கு போகுதுன்னு காமிக்க.
முந்நூறு ரூபாக்கா. ஏ குயினாக்கா சூற வேணுமா? முந்நூறு நவுனியா முத. ஏ குயினாக்கா முந்நூறு ரூபா கேள்வி. அக்கா முந்நூறு ரூபா கேள்வி அக்கா. ரெண்டு கிலோ முந்நூறு, ரெண்டு கிலோ முந்நூறு. ஏன் யாருக்கா வேணுமா? முந்நூறு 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 முந்நூறு. எதுனா அதான் புதுசா இந்த அவங்க தான் வேண்டாம் வேண்டாம் நாங்கள் அவங்ககிட்ட கேளுங்க. அக்கா முந்நூறு. அந்த அக்கா வாங்க. ஏ அடுத்த முந்நூறு அக்கா வேணுமா?
இங்கே ஒரு மீன் வந்து முந்நூறுரூவா போகுது.
அடுத்த முந்நூறு முந்நூறு தொகை அட்டை இல்லைங்க. அடுத்த முந்நூறு அடிக்குவா. ஐயா முந்நூறு இரநூத்தி அக்கா குயினாக்கா இரநூத்தம்பது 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 இரநூறு இரநூறு கம்மி இரநூறு ரெண்டு மடங்கு இருக்கு அதோட. ஐயா வெறும் இரநூறு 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 இருக்கா குயினாக்கா இரநூறு வெறும் இரநூறு இரநூறு இரநூத்தி பத்து. ஐயா யாருக்கு இரநூத்தி பத்து ரூபாக்கா? ஏக்கா குயினாக்கா அடி திரும்பி மாதிரி இரநூத்தி என்ன எண்ணூத்தி ஐம்பது எனக்கு இரநூத்தி பத்து முப்பது. ஐயா இரநூத்தி முப்பது என்ன இரநூத்தி முப்பது. எடுங்க வாங்க. ஆமா அக்கா ஏதோ ரெண்டாவது அக்கா எழுதிக்கோங்க அக்கா.
கடைசி மீன்
அது இரநூறு முந்நூறு. அக்கா குயினாக்கா முந்நூறு முந்நூறு. யாருக்கா பாரு அடிங்க. இதுனாப்பா அக்கா அக்கா ஒரு மூணு வாரம் மட்டும் தாங்க. மணி நேரம் மணி நேரம் அவங்க ஐயா ஐயா ஐயோ மணி நேரம் மணி நேரம் மணி நேரம் மணி நேரம் மணி நேரம் மணி நேரம் காலையில கேட்டுருக்க. ஏ வெறும் இரநூத்தி இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது. அக்கா வேணுமா அக்கா? அக்கா வேணுமா? இரநூத்தி ஐம்பது
இரநூத்தம்பது எழுதுங்க எனக்கு.
இரநூத்தி அறுபது இரநூத்தி அறுபது இரநூத்தி அறுபது காக்காளி போற இரநூத்தி அறுபது. என்ன பழரசனா? இரநூத்தி அறுபது இரநூத்தி அறுபது வேணும் வேண்டாமா? அக்கா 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 இரநூத்தி அறுபது. அதோட பெரிய மீன் இருக்கே, பெரிய மீன். ஆ கேடுங்க இரநூத்தம்பது.
அவ்வளோதான் மீன் எல்லாத்தையும்.
பாறை கிலோ பாறை கிலோ பாறை நூறு பாறை நூறு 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 நூறு.
இங்கேயும் ஏலத்துலேயும் மீன் போட்டிருக்கோமா, அது ஒரு நம்மளுக்கு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்துருக்கோம். ஆக மொத்தத்தில் ஒரு ஐயாயிரம் ஐயாயிரம் சில்லறைக்கு நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து மீன் விற்றுருக்கோம். அதை நான் முதல் இடத்துன்னு சொன்ன மாதிரியே எட்டாயிரம் எங்களுக்கு வந்து இன்றைக்கி மண்ணெண்ணெய் இதெல்லாம் கொஞ்சம் நட்டோம். அதெல்லாம் போக இவ்வளோ தான் கிடைக்கும். ஆயிரரூவா ஆயிரம் ரூபாயில மீதி எல்லாத்துக்கும் அவங்களுக்கு காசு கொடுத்துட வேண்டியதான். இதுக்கு ஆட்டோ செலவு இருக்குது, பெட்ரோல் செலவு இருக்குது, மண்ணெண்ணெய் செலவு இருக்குது, அது போக சேர்த்தா அது கூட சேர்த்தா ஆயில் செலவு இருக்குது. எவ்வளோ செலவு இருக்குன்னு பார்த்தீங்களா? நாங்களாம் மினிமம் எட்டு எட்டு பதினாறு ஒரு பதினாறாயிரம் ரூபாய்க்கு கிட்ட மீன் பிடிச்சாதான் ஆளுகளுக்கு ஒரு நானூறுரூவா ஐநூறுரூவா கிட்ட பங்கு கிடைக்கும். இல்லைன்னா கிடைக்கிறது கஷ்டம் தான். இல்லைன்னா எங்களுக்கு கையில் சுத்தமாக பிடிச்சிக்கிறோம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த இன்றைக்கி வந்து சூறை வந்து எங்களுக்கு வந்து வரி சூறைங்க. பாய்.